போன வீடியோவில் சொன்ன மாதிரி நம்ம வந்து ஈக்விட்டி மார்க்கெட் இன்சைட்டில் மொதல் சாப்டர்னு பார்க்க போகிறோம், fundamental analysis and technical analysis. இதில் பார்த்தீங்கன்னா fundamental analysis என்ன, அது technical analysis என்ன, ரெண்டோட டிஃப்ரென்ஸ் என்னன்றதை முதல்ல பார்ப்போம். அப்புறம் அதுக்குள்ளே போய் எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். வாங்க, முதல்ல முதல்ல நம்ம வந்து ரெண்டுக்கும் உள்ள பேசிக் டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்குவோம். ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ்னால் ஒரு கம்பெனியோட ஓவரால் பிக்சரை வச்சு, அதாவது ஓவரால் ரிசல்ட்டை வச்சு, அல்லது எப்படி கம்பெனி இருக்குன்றதை பற்றி பண்ணுறது தான் வந்து fundamental analysis. அதில் எவ்வளோ வருமானம் வந்திருக்கு, எவ்வளோ லா எவ்வளோ லாபம் வந்திருக்கு, இல்லை நஷ்டம் வந்திருக்கு, இதோட இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி இருக்குது, இந்த இண்டஸ்ட்ரி இப்போ எப்படி இருக்குன்றதை பார்த்து பண்ணுறது fundamental analysis. Technical அனாலிசிஸ்னால் அன்னைக்கு அந்த அந்த கம்பெனி எப்படி இருக்குது, அன்னைக்கு அந்த ஷேரோட வேல்யூ வந்து எப்படி இருக்குது, இது வந்து எப்படி போய்கிட்டு இருக்குது அப்படின்றத சார்ட்டை விட்டு சார்ட்டை வச்சு அனலைஸ் பண்ணுறது technical analysis. பொதுவாக fundamental analysis லாங் டேர்ம் இன்வெஸ்டருக்கு யூஸ் பண்ணுவாங்க, technical analysis short term investor use பண்ணுவாங்க. பட் technical analysis தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா fundamental analysis கூட இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃபார் மோர் ஏர்னிங்ஸ்க்கு. ரொம்ப ஏர்ன் பண்ணணும், ரொம்ப நல்லா பண்ணணும். நான் I would say like என்ன, நம்ம நிறையா பணம் சம்பாதிக்கணும் விட நல்லா சக்ஸஸ்ஃபுல் ட்ரேடர் ஆகணும்னா இது ரெண்டும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றத சொல்லுவேன். வாங்க, ஃபர்ஸ்ட் fundamental analysis வந்து என்னன்றதை பார்ப்போம். ஏன் நம்ம வந்து fundamental analysis பண்ணணும் பொதுவாக? இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி தான், ஒரு இன்வெஸ்டராக நீங்கள் உள்ளே போகிறப்ப, இன்வெஸ்ட் பொதுவாக ட்ரேடர்னு சொல்ல மாட்டேன், இந்த இடத்துல இன்வெஸ்டர்னு சொல்லுவேன். fundamental analysis பொறுத்த வரைக்கும், fundamental analysis வந்து fundamental analysis பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு இன்வெஸ்டராக தான் வந்து உங்களை வந்து கன்சிடர் பண்ணணும். ஏன்னா நீங்கள் வந்து லாங் டேர்மில் தான் வந்து அதை பார்ப்பீங்க. ஷார்ட் டேர்மில் பார்க்கலாம், but I would say like என்னோட ரெக்கமெண்டேஷன் பார்த்தீங்கன்னா, ஆர் என்னோட ஒப்பீனியன்னு சொல்லலாம், நான் ரெக்கமெண்டேஷன் சொல்ல மாட்டேன். அதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு லாங் டேர்மில் நீங்கள் பண்ண போகிறதுனா தாராளமாக நீங்கள் வந்து ஃபண்டமெண்டல் அனாலிசிஸில் பார்க்கணும். ஆக்சுவலாக ஒரு ஸ்டாக் வந்து நல்லா ஓவர் வேல்யூடாக இருக்கா இல்லை அண்டர் வேல்யூடாக இருக்கான்றதை பார்த்து பண்ணலாம். அதை தெரிஞ்சுக்கிறது தான் இந்த fundamental analysis தேவைப்படுது. சொன்ன மாதிரி தான் லாங் டேர்ம் இன்வெஸ்டர் டெசிஷனுக்கு தான் வந்து யூஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து அந்த பிஸ்னஸ், அந்த இண்டஸ்ட்ரியோட பிஸ்னஸ் அல்லது இண்டஸ்ட்ரி அந்த பிஸ்னஸோட ட்ரெண்டை வந்து நீங்கள் பார்த்துக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது இந்த மாதிரி ஒரு கம்பெனியை பற்றி ஓவராலாக தெரிஞ்சுக்கிறப்ப என்ன ஆகும், உங்களோட ரிஸ்க் வந்து கம்மியாகும். அதுதான். நெக்ஸ்ட் வந்து அதே அதே சமயத்தில் எவ்வளோ க்ரோத் இருக்குன்றதையும் உங்களால் பார்க்க முடியும். இவங்க வந்து எந்தெந்த வகையிலலாம் வந்து ஃபண்டை வந்து மேனேஜ் பண்ணுறாங்க அல்லது இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிறது தான் வந்து ஒரு போர்ட்ஃபோலியோ வந்து எவ்வளோ டைவர்சிஃபை டைவர்சிஃபைடாக வச்சுருக்காங்கன்றதை தெரிஞ்சுக்கலாம் இந்த fundamental analysis பொறுத்த வரைக்கும். இதில் என்ன டேர்ம்ஸ் யூஸ் பண்ணுவோம் ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ்னா, ஓகே இதெல்லாம் பண்ணுறோன்றது. ஸோ fundamental analysis பண்ணுறதுக்கு என்னென்ன வார்த்தைகள் அல்லது டேர்ம்ஸ் யூஸ் பண்ணிக்கணும், யூஸ் தெரிஞ்சுக்கணுன்றதை நெக்ஸ்ட்டு ஸ்லைடில் பார்க்கலாம்.
இதை நான் வந்து ஒரு ஆறு விதமாக பிரிச்சிருக்கேன். மொத்தமாக ஃபைனான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்டில் என்னென்ன தெரிஞ்சுக்கணும், வேல்யூவேஷன் மேட்ரிக்ஸ் என்னென்ன தெரிஞ்சுக்கணும், க்ரோத் அண்ட் ப்ராஃபிட்டபிலிட்டி எவ்வளோ பண்ணணும், என்னென்ன டேர்ம்ஸ் தெரிஞ்சுக்கணும், ஃபினான்ஷியல் ஹெல்த்னா என்ன, மார்க் மார்க்கெட் அண்ட் எக்கனாமிக் இண்டிகேட்டர்னா என்ன, அதர் கீ டேர்ம்ஸ் என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா நான் இதை ரொம்ப உள்ள போல் நான் நம்ம fundamental analysis ஒரு கேஸ் ஸ்டடி எடுத்து பண்ணுவோம். அப்போ வந்து நமக்கு ஒன்று ஒன்றா தெரியப்படும். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் ஸ்டேட்மெண்ட், இன்கம்னா எவ்வளோ வருமானம் வந்திருக்குன்றது, பேலன்ஸ் ஷீட்னா ரெண்டு இன்க் வருமானம் செலவுகள் இது ரெண்டையும் சேர்த்தது தான் பேலன்ஸ் ஷீட்டு. கேஷ் ஃப்ளோனா எவ்வளோ நமக்கு வந்து கேஷாக வந்திருக்கு அப்படின்றது. நெக்ஸ்ட் வந்து லாப நஷ்ட கணக்கு. அதே மாதிரி valuation P by E ratio, P B ratio, E P S and E V, இதெல்லாம் வந்து வேல்யூவேஷன் மேட்ரிக்ஸ். பொதுவாக இந்த இந்த பிஇ சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த பிஇ தான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு டேர்ம் அண்ட் இபிஎஸ்ன்றது ஒரு முக்கியமான டேர்ம் சொல்லலாம். இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும். அது வர வர வந்து நம்ம வந்து சொல்லலாம். அதே மாதிரி க்ரோத்தை, அந்த கம்பெனியோட க்ரோத் எப்படின்னு இருக்கிறத பார்த்து பார்க்கணும்னா இந்த இண்டிகேட்டர்லாம் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் ஈஸியாக வந்து அந்த கம்பெனி க்ரோத்தாக இருக்கா இல்லையா அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம் ஈஸியாக. அடுத்தது ஃபினான்ஷியல் ஹெல்த். அந்த கம்பெனியோட ஃபினான்ஷியல் ஹெல்த்னா அந்த கம்பெனியில் நல்லா பண்ணிகிட்டு இருக்கு, பட் அந்த கம்பெனியில் பணம் இருக்கா இல்லையா, அடுத்த அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து அதை கிராப் பண்ணுறதுக்கு பணம் இருக்கா இல்லையான்றதெல்லாம் பார்க்குறதுக்கு இதை தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் அந்த கம்பெனி லோன் வாங்க முடியுமா முடியாதா, இல்லை அடுத்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்களா, ஆர்என்டிக்கு இன்வெஸ்ட் பண்ணுறாங்களா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா இந்த மாதிரி இந்த இந்த மாதிரி டேட்டாவெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை தெரிஞ்சுக்கலாம். அடுத்து make market and economic economic இண்டிகேட்டர்ஸ்னால் இப்போது இந்த கம்பெனி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த கம்பெனி ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியாவோட ஜிடிபி வந்து இவ்வளோ இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இது இவ்வளோ பெர்ஃபார்ம் பண்ணலாம், அல்லது பத்து பர்சன்ட் ஏறலாம், ஒரு அஞ்சு பர்சன்ட் ஏறலாம், இல்லை ரெண்டு பர்சன்ட் ஏறலாம் அப்படின்றத வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். அதே மாதிரி இந்த கவர்மெண்ட்லேருந்து இந்த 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 ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ டெக் டெலிகாம் இண்டஸ்ட்ரிக்கு ஒரு ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்படின்றப்ப டெலிகாம் இண்டஸ்ட்ரி வந்து நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு இதுவும் பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து ஈஸியாக தெரியும். அதே மாதிரி ஜிடிபி டேட்டா வரப்போ, இன்ஃப்ளேஷன் ரேட் இன்ஃப்ளேஷன் டேட்டா வரப்போ, இன்ட்ரெஸ்ட் ரேட் வரப்போ, இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைக்கிறாங்களா கூட்டுறாங்களான்ற போகிறப்பெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் பொதுவாக மேக்ரோ எக்கனாமிக் இண்டிகேட்டரை பொறுத்து இந்த கம்பெனி எப்படி இருக்குன்றதை தெரிஞ்சுக்கணும்னா இந்த மாதிரி ஃபேக்டர்லாம் வந்து நீங்கள் டேர்ம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். அது இல்லாமல் நீங்கள் ஏர்னிங்ஸ் கால், அதாவது எப்போ வந்து ஏர்னிங்ஸ் வந்து வெளிவிடுறாங்க, எப்போ வந்து கேஷ் ஃப்ளோ இன்ஃபர்மேஷனை வெளியிடுறாங்க, அப்போ வந்து ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் எப்படி இருக்குது, இதெல்லாம் அதர் டேர்ம்ஸ். இதெல்லாம் வந்து கம்பெனி இல்லாமல் மற்ற இதெல்லாம் இதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக வந்து உங்களால் ஓரளவு இந்த கம்பெனி நல்லா போகுதா இல்லையா, இந்த கம்பெனியோட ஸ்டாக் வந்து நல்லா போகுமா இல்லையான்றதை தெரிஞ்சுக்கலாம் ஆக்சுவலாக. அதே மாதிரி அடுத்தடுத்த கம்பெனினா அது அந்த செக்மெண்ட்டில் இருக்க அடுத்தடுத்த கம்பெனிகள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் தான் இந்த மாதிரி இந்த டேர்ம்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா fundamental analysis பண்ணுறப்போ நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க அப்போது technical analysis என்னன்றதையும் பார்ப்போம்.
ஸோ ஓகே, technical analysis னா என்ன, அது ஏன் பண்ணணும்? முதல்ல technical analysis முன்னாடி சொன்ன மாதிரி தான், அன்னன்னைக்கு சார்ட்டை வச்சு பார்த்து அல்லது வெறும் சார்ட்டை மட்டும் வச்சு பார்த்து அதை வந்து நல்ல ஸ்டாக்கா இல்லையான்றதை தெரிஞ்சுக்கிறது அல்லது எப்படி மூவ் ஆகுன்றதை தெரிஞ்சுக்கிறது தான் technical analysis. இதை பொதுவாக வந்து மார்க்கெட் எப்போ மார்க்கெட்டுக்குள்ளே எப்போ என்ட்ரி ஆகலாம், எப்போ வந்து எக்ஸிட் ஆகலாம் அப்படின்றத மெயினாக சொல்கிறது தான் இது. பொதுவாக வந்து ஷார்ட் டேர்ம் சொன்ன மாதிரி தான், ஷார்ட் டேர்மில் யூஸ் பண்ணுறது தான். மார்க்கெட்டோட சென்டிமெண்ட், மார்க்கெட் சென்டிமெண்ட்னா இப்போ வந்து பியர் மார்க்கெட்டில் போதா புல் மார்க்கெட்டில், பியர்னா என்னன்னாக்கா கீழே இருக்குதா மார்க்கெட் டவுனில் போயிட்டு இருக்குன்னு அர்த்தம், புல்னா வந்து மார்க்கெட் அப்பில் போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஸோ இந்த சென்டிமெண்ட் எந்த சென்டிமெண்ட்டில் இருக்குன்றதை வந்து தெரிஞ்சுக்கிறது technical analysis பார்த்துக்கலாம். அதே மாதிரி இது வந்து data driven decisions, not like என்ன சொல்கிறது, பியூர்லி டேட்டா தான், பியூர்லி டேட்டா ப்ராபபிலிட்டி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இதுதான். இதை வச்சு தான் நம்ம வந்து இது வந்து கெ இப்படி நம்ம டேட்டா வச்சு போகிறதுனால நம்மளோட கெஸ் ஒர்க் வந்து கம்மியாகும். எப்படின்னா ஒரு கும்சா வந்து அடிக்கிறோம் இல்லைங்களா, அது இப்போ போகணும் நினப்போம், ஆனால் கீழே போயிடும். அப்படி கிடையாது. இது நீங்கள் ஒழுங்காக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக இங்கே நான் வந்துச்சுன்னா இதுக்கு மேலே போகும். அட்லீஸ்ட் நீங்கள் வந்து ப்ராபபிலிட்டி நீங்கள் இந்த இந்த இடத்துக்கு வந்துச்சுன்னா நைன் செவன்ட்டி பர்சன்ட் மேலே போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது, தேர்ட்டி பர்சன்ட் கீழே போகிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு வச்சுங்களேன். அப்போ வந்து செவன்ட்டி பர்சன்ட் எந்த பக்கம் எந்த டேரக்ஷனில் போகுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வாங்குறதோ விற்கிறதோ பண்ணலாம். ஈவன் சம்டைம்ஸ் வந்து நைன்ட்டி பர்சன்ட் சான்சஸ்லாம் கிடைக்கும் ஆக்சுவலாக. ஸோ அப்போல்லாம் அப்போல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு. இப்போ உங்களுக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் சான்ஸ் தான் இருக்குன்னா பெட்டர் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாமல் இருக்கிறது தான், அந்த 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 ட்ரேடில் என்டர் ஆகாமல் இருக்கிறது பெட்டர். ஸோ அது அந்த மாதிரி எப்போ எதை பண்ணணுன்றதை சொல்கிறது தான் வந்து இந்த டேட்டா ட்ரிவன் டெசிஷன் பண்ணும். நெக்ஸ்ட் வந்து ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டு, எவ்வளோ போடலாம் என்ன பண்ணலான்றதை நீங்கள் இதை இதை வச்சு ஈஸியாக வந்து ஓரளவு சம் ஸ்ட்ராட்டஜி வச்சிங்கன்னா ஈஸியாக யூஸ் பண்ணலாம். அப்புறம் ஒர்க்ஸ் இன் எனி மார்க்கெட், இது வந்து எந்த மார்க்கெட்டில் வேணால் பண்ணலாம். அது என்எஸ்சியில் மட்டும்தான் பண்ணுறது கிடையாது. நீங்கள் சப்போஸ் கிரிப்டோ கரன்சியில் பண்ணுறீங்க, இல்லை அதர் மார்க்கெட் ஜப்பான் மார்க்கெட்டோ யூஎஸ் மார்க்கெட்டோ சிங்கப்பூர் மார்க்கெட்டோ எந்த மார்க்கெட்டாக இருந்தாலும் technical analysis ஒன்று தான். இது இப்படி போச்சுன்னா இப்படி தான் வரும் அப்படின்றது அப்படின்றத வச்சு இது பண்ணுறது தான் வந்து technical analysis ஆக்சுவலாக. ஸோ நீங்கள் எங்கே வேணால் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். Once you are master this you can use anywhere. Next வந்து fun complementary for fundamental analysis அப்படின்னா என்னன்னாக்கா, நீங்கள் உங்களுக்கு fundamental analysis தெரிஞ்சு technical analysis தெரிஞ்சிருந்துச்சுன்னா உங்களால் அந்த ப்ராபபிலிட்டி வின்னிங் ப்ராபபிலிட்டி வந்து இன்னும் கொஞ்சம் கூட அதி அதிகரிக்கப்பட முடியும் அதிகரிக்கப்படுத்த முடியும். ஏன்னா technical analysis ஐ பொறுத்த வரைக்கும் டைம் டிஃப்ரெண்ட் டைம், ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு பண்ணாலும் ஏறக்குறைய அதே மாதிரி தான் கிடைக்கும். ஒன் மந்த்தில் டேட்டா எப்படி பற்றி பார்த்தீங்கன்னா தெரியும், அதே ஒன் இயரில் பார்த்தீங்கன்னா டேட்டா வேறு மாதிரி இருக்கும். ஸோ எந்த டைம் ஃப்ரேமில் அந்த டேட்டா வந்து நீங்கள் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்கள் technical analysis வந்து ஈஸியாக உங்கள் ஸ்டாக் எந்த பக்கம் போகுதுன்றதை ஈஸியாக கண்டுபிடிச்சி கொடுக்கும். அதே தான் அந்த அந்த டேட் இந்த ட்ரெண்ட்ஸ் அண்ட் பேட்டர்ன்ஸ் தான் அடுத்தது. ஸோ இப்போ நம்ம டெ ஏன் technical analysis தெரிஞ்சிச்சு, ஏன் fundamental analysis தெரிஞ்சிருக்கு. ஸோ ஒரு fundamental analysis எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். நெக்ஸ்ட் சாரி, அதுக்கு முன்னாடி technical analysis என்னென்ன டேர்ம்ஸ் யூஸ் பண்ணுன்றதையும் பார்க்கலாம். இது வந்து ஒரு பத்து டைப்பாக பிரிச்சிருக்கேன். ஆக்சுவலாக சார்ட் டைப், அது வந்து ஒரு சார்ட்டை வந்து எப்படி பார்க்குறோம், அடுத்து வந்து சார்ட் பேட்டர்ன் எப்படி இருக்குது, டெக்னிக்கல் இண்டிகேட்டர் என்ன இருக்குது, வால்யூம் அனாலிசிஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன வேணும், கீ லெவல் யூஸ் பண்ணுறதுக்கு என்ன வேணும், சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ், மு முக்கியமாக இந்த சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் பிரேக் அவுட் இது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஆக்சுவலாக. இதுக்கு மற்றதெல்லாம் வந்து நீங்கள் எப்போ எக்ஸிட் என்ட்ரி ஆகுன்றதை பொறுத்தது. இதை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் எவ்வளோ தூரம் மேலே போகுது, எவ்வளோ தூரம் கீழே போகுது, எப்போ வந்து கீழே மேலேயோ வந்து போகுன்றது சொல்கிறது தான் இது கீ லெவல். அடுத்து ட்ரெண்ட் லைன் அப்பில் அப்லோடில் போதா, டவுன்லோடில் போதா, இல்லை சைடில் போதான்றதை பார்க்குறது. அதுக்கப்புறம் எப்பப்போ சிக்னல் கொடுக்குதுன்றது. அப்புறம் டூல்ஸ் தான், Fibonacci tools, candle stick pattern, அப்புறம் வந்து எப்போ வந்து மணி மேக்கிங் ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து யூஸ் பண்ணுறதுக்குன்றதை யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பத்து விதமான இந்த மாதிரி டேர்ம்ஸை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா டெக்னிக்கல் அனாலிசிஸில் ரொம்ப முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அடுத்தது எப்படின்றத பார்க்க முடியும். அடுத்தது எப்போ எக்ஸிட் எப்போ என்ட்ரின்றதை பார்த்து ஈஸியாக வந்து நம்மளால் ஒரு சக்ஸஸ்ஃபுல் ட்ரேடாக பண்ண முடியும். I will not say money making trade, I am saying successful trade. ஏன்னா எப்போதுமே ஒரு சக்ஸஸ்ஃபுல் ட்ரேடாக போகிறப்போ வந்து உங்களுக்கு வந்து லேர்னிங்ஸும் இருக்கும், மணியும் வரும். பட்டு மணி மேக்கிங் ட்ரேடில் போனீங்கன்னா எப்போதுமே வந்து மணி மேக்கிங் மட்டும் கிடையாது, அதில் லேர்னிங்ஸ் இருக்காது சம்டைம்ஸ். ஸோ அதனால தான் சொல்கிறேன், ச மோஸ்ட்லி நம்ம சக்ஸஸ்ஃபுல் ட்ரேடை பற்றி தான் போகணும், not like a money making thing. You have to gain the knowledge for that first. Next பார்த்தீங்கன்னா ஒரு ஃபண்டமெண்டல் அனாலிசிஸில் என்னென்ன பார்ப்பீங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். என் என்எஸ்சி வெப்சைட்லேயே வந்து நான் இது வந்து எக்ஸாம்பிளுக்கு எடுத்திருக்கேன், ஹெச்டிஎஃப்சியோட பேங்க்கோடது. என்எஸ்சி வெப்சைட்டில் இப்படி தான் இருக்கும். நீங்கள் போய் அந்த டாப்பில் வந்து அடிச்சிங்கன்னா பேங்க் அந்த கம்பெனி என்ன அடிச்சிங்கன்னா இந்த மாதிரி வரும். அதில் வந்து நிறைய டேட்டா வரும். இதில் முக்கியமாக இங்கே இருக்க டேட்டா பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே இருக்க டேட்டா மோஸ்ட்லி வந்து ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ்க்காக யூஸ் பண்ண முடியும். அதுதான் இங்கே இங்கே காமிச்சிருக்கேன், பார்த்தீங்கன்னா தெரியும். அதோட என்னென்ன வேல்யூ என்னன்றதெல்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. பொதுவாக கேபிட்டலைசேஷன், இபிஒய் ரேஷியோ இதெல்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. நமக்கு எது தேவைன்றதை நம்ம தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். இது வந்து ஹெச்டிஎஃப்சியோட ரிசல்ட்டை வந்து டவுன்லோட் பண்ணியிருந்தேன். அதில் என்னென்ன சொல் கொடுத்துருக்காங்கன்றதை வந்து தெரியும். ஸோ ஃபண்டமெண்டல் அனாலிசிஸை பொறுத்த வரைக்கும் இப்படி தான். நீங்கள் இந்த மாதிரி டேட்டா, இந்த மாதிரி அதில் அதுக்குள்ளே இருக்க இன்ஃபர்மேஷன் ப்ளஸ் அவங்களோட ரிசல்ட்டு, அங்கே எங்கென்ன வச்சுருக்காங்க, எந்தெந்த செக்மெண்ட்டில் வச்சுருக்காங்க அப்படின்றதெல்லாம் வச்சு அவங்க ப்ராடக்டை வச்சு அல்லது அவங்க ஃபினான்ஷியல் மெட்ரிக்ஸை வச்சு பண்ணுறது தான் fundamental analysis. பியூர்லி இது வந்து ரிப்போர்ட்ஸ் அல்லது டேட்டா வச்சு தான் பண்ணுறது, ரைட்டுங்களா? இதை வச்சு பண்ணாலே தெரிஞ்சிடும் அவங்க அந்த கம்பெனிக்கு எவ்வளோ வருமானம் வந்திருக்கு, அந்த கம்பெனி எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அந்த கம்பெனி எவ்வளோ நெக்ஸ்ட் குவார்ட்டரில் போன குவார்ட்டருக்கு இந்த குவார்ட்டருக்கு எவ்வளோ க்ரோத் ஆயிருக்காங்க அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த ஹிஸ்ட்ரி தெரிஞ்சுன்னா நம்மளால் ஈஸியாக சொல்ல முடியும் இல்லையா? ஓகே, அடுத்த வருஷம் வந்து ஒரு அஞ்சு பர்சன்ட் க்ரோ ஆவாங்க, இல்லை ரெண்டு பர்சன்ட் க்ரோ ஆவாங்கன்னா அதே மாதிரி தான் அப்போ அந்த அந்த கம்பெனி வந்து அஞ்சுலேருந்து ரெண்டு பர்சன்ட் வந்து க்ரோ ஆகுன்றதை தெரிஞ்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டாக நீங்கள் பார்த்துக்கலாம். அதுதான் வந்து fundamental analysis. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா Technical analysis பொறுத்த வரைக்கும் அதே இதில் அந்த என்எஸ்சி வெப்சைட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த சார்ட் கொடுத்துருப்பாங்க. அந்த சார்ட்டில் இருக்கிறது தான் இது. இதில் வந்து அந்த சார்ட்டை கிளிக் பண்ணி இந்த இந்த இடத்த கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த சார்ட் ஓப்பன் ஆகும். இந்த சார்ட் ஓப்பன் ஆச்சுன்னா தெரியும் அது வந்து எந்த பக்கம் போயிட்டுருக்கு எந்த பக்கம் போகலைன்றது தெரிஞ்சிட்ருக்கும். அது டவுன்லோட் இப்போ இந்த சார்ட் ஹெச்டிஎஃப்சி பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ட்ரெண்டில் தான் போயிருக்கு. இதில் நம்ம எங்கே என்ட்ரி ஆகணும் எக்ஸிட் ஆகணுன்றதை நம்ம இண்டிகேட்டரை வச்சு ப்ளஸ் எந்த என்ட்ரி எக்ஸிட் டூல்ஸை வச்சு நம்ம வந்து பார்க்க முடியும். அதுதான் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இண்டிகேட்டரை பொறுத்த வரைக்கும் இப்போ நான் பண்ணியிருக்கிறது வந்து போலிங்கர் பேண்ட்ஸு. இங்கே எக்ஸிட் பொறுத்த வரைக்கும் இந்த என்ன சொல்கிறது இந்த டூல்ஸ் வந்து இந்த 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 டூல்ஸ்லாம் வந்து நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதை வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அல்லது உங்களுக்கு வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும்னா தயவுசெய்து சொல்லுங்கள். So that we can see in the next video. Thank you.